பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வகையில் உழவர்களின் நண்பனான மாடுகளின் கழுத்தில் மாட்டுப் பொங்கல் தினத்தில் கட்டப்படும் நெட்டி மாலை செய்யும் பணிகள் தீவிரம். தஞ்சை மாவட்டம் சூரியனார் கோயிலில் பல தலைமுறைகளை கடந்து தயாரித்து வரும் தொழிலாளிகள் கைவினைப் பொருட்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் அரசு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை. நெட்டி மாலை தயாரிப்பாளர் கங்கா கூறுகையில்,
நாங்கள் வந்து எங்கள் தாத்தா காலம், எங்கள் அப்பா காலம், அடுத்து என் அண்ணன் காலமும் செய்வாங்க. இது வந்து நாங்கள் பரம்பரையாக தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் எந்த ஒரு லாபமும் இல்லை. ஆனால் இது வந்து நாங்கள் வீராணல போய் நெட்டி எடுத்து ஆற்றுல ரொம்ப கஷ்டப்பட்டு நெட்டி எடுப்போம். எடுத்து அதை செதுக்கி காய வச்சு ரசாயம் கலக்காத ஒரு நல்ல ஒரு இதில் ஒரு சாயத்தை போட்டு கலந்து அதை நாங்கள் பாரம்பரியாக விற்றுக்கிட்டு இருக்கோம்.
நாடு முழுவதும் தைப்பொங்கல் பெருவிழா வருகிற 14ஆம் தேதி போகி பண்டிகையுடன் தொடங்கி தொடர்ந்து 15ஆம் தேதி தைப்பொங்கல் திருவிழா, 16ஆம் தேதி உழவர்களின் நண்பனான மாட்டுப் பொங்கல் என கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாட்டுப் பொங்கல் தினத்தில் உழவரின் நண்பனான மாடுகளை அலங்கரித்து தெய்வமாக வணங்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். அந்த நாளில் மாடுகளின் கழுத்தில் பிளாஸ்டிக் மாலைகளை தவிர்த்து மாடுகளின் உடலுக்கு நன்மை தரும் நெட்டி மாலை தயாரிக்கும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. தஞ்சை மாவட்டம் சூரியனார் கோயிலில் பல தலைமுறைகளை கடந்து இன்றும் பாரம்பரிய முறையில் இந்த நெட்டி மாலை பணிகள் செய்யும் தொழிலில் பல குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆற்றுப்படுகை மற்றும் ஏரி குளங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய நீர்நிலை பகுதிகளில் இருக்கக்கூடிய நெட்டி செடியிலிருந்து அதன் தண்டுகள் மூலம் தயாரிக்கப்படும் இந்த நெட்டி மாலைகள் ரசாயனங்கள் இல்லாமல் இயற்கை முறைப்படி மஞ்சள், பச்சை உள்ளிட்ட வண்ணங்களில் நெட்டி மாலைகள் அழகுற செய்யப்பட்டு வருகிறது. இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள இவர்கள் கூறுகையில், பாரம்பரியத்தை மீட்டு எடுப்பதற்காகவே பல தலைமுறைகளை கடந்து இன்றும் இந்த தொழிலில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம் எனவும், பெரிய லாபம் என்று கருதாமல் இதை நாங்கள் இடைவிடாது செய்து வருகிறோம் எனவும், தற்போது மாடு வளர்ப்போரின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்த போதிலும் இந்த நெட்டி மாலையை வாங்குவதற்கு பெரும்பாலான பகுதிகளில் உள்ள மாடு வளர்ப்பவர்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர் எனவும், தற்போது ஒரு ஜோடி நெட்டி மாலையின் விலை 50 ரூபாய் முதல் விற்பனை செய்து வருகிறோம் எனவும், கைவினைப் பொருட்கள் செய்யக்கூடிய எங்களை போன்றோரின் திறமையை ஊக்கப்படுத்தும் விதத்தில் அரசு உரிய ஊக்கத்தொகைகள் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். செய்தியாளர் வளங்கோவன், கும்பகோணம், Tamilnadu Today.
தமிழகம் முழுவதும் உள்ள தன்னார்வ செய்தியாளர்கள் Tamilnadu Today பத்திரிகையுடன் இணைந்து செயல்பட வாட்ஸ் ஆப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 9500843434.